குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய செப்டம்பர் மாதம் துலா ராசி அல்லது துலா லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது, காதல் விவகாரங்கள் எப்படி இருக்க போகுது, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, வருமானம் நல்லபடியாக இருக்குமா இல்லை ஏதாவது ஏற்ற இறக்கங்கள் இருக்குதா, கடன் சுமைகள் குறையுமா, அதே நேரத்தில் உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையாகுமா, வாகனங்கள் எப்படி நம்மளுக்கு சாதகமாக இருக்குது அந்த மாதம், உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, கல்வி, உறவுகள் மத்தியில் குடும்பத்தில் நம்மளுடைய சூழ்நிலை எப்படி இருக்க போகுது இப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் துலா ராசி அல்லது துலா லக்னம் ரெண்டில் எதாவது ஒன்றா இருக்கலாம். துலா ராசியாக இருக்கலாம் அல்லது துலா லக்னமாக இருக்கலாம். ரெண்டு பேர்த்துக்கும் இது பொருந்தும். இப்போ முதல்ல கணவன் மனைவி உறவு. கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லும் போதே ஏழாம் இடத்தை முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த ஏழாம் இடத்துக்கு பாவ கிரகங்களினுடைய தொடர்பு இல்லாமல் இருந்து, ஏழாம் அதிபதிக்கு பாவ கிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல் இருந்து கோச்சாரத்தில் இருந்தாலே ஆல்மோஸ்ட் ஒரு எண்பது சதவீதம் நம்மளுக்கு அந்த கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்புகள் இல்லாமல் நம்ம ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் இது நாள் வரைக்கும் தன்னுடைய பகை வீடான புதனுடைய வீட்டில் அமர்ந்திருந்தார். எப்போ வரைக்கும்னா செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் புதன் வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைச்சிட்டு இருந்தது. உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை ஏதோ ஒரு வகையில ஸ்ட்ராங்காக தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள், சின்ன சின்ன காரிய தடைகள் இருந்துட்டு இருந்தது. எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கலை, ஏமாற்றங்களை கொடுத்துட்டு இருந்தது. கொஞ்சம் மன சஞ்சலத்தோட இரவு நேரங்களில் நிறைய நண்பர்கள் தூங்காமல் கூட இருந்திருக்கீங்க. அதையெல்லாம் தாண்டி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறது பதிமூணாம் தேதிக்கு மேலே நடக்க காத்திருக்கு. இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு காரணம் ஏழாம் அதிபதிக்கு சனியினுடைய பார்வை இருந்திருக்கு. இது நாள் வரைக்கும் சனியினுடைய பார்வை ஏழாம் அதிபதிக்கு இருந்திருக்கு. ஈவன் அவர் நாலு ஐந்துக்கு அதிபதியாக இருந்தாலும் நின்ன வீடு ஆறாம் இடம். இப்போ கண்டிப்பா சண்டை சச்சரவுகளை, கருத்து வேறுபாடுகளை, பிரச்சனைகளை கொடுத்துருக்கணும். சரிங்களா? சின்ன விஷயம் ஊதி பெருசாக்கப்படுது அப்படிங்கிறத சொல்லுது. குடும்பத்துக்குள்ள பிரச்சனைனாலும் வேலை செய்யற இடத்துல ஒர்க் ப்ரெஷர்னால ஏதோ ஒரு விஷயத்தினால நம்ம கணவன் மனைவி உறவுல தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் பதிமூணாம் தேதிக்கு மேலே அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்குள்ளே வந்து அமருது. பாருங்க, என்னதான் உங்களுடைய ராசிக்கு குரு பாதகாதி சாரி பாதகங்களை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருந்தாலுமே குருவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்குது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு உங்க ராசியை பார்க்குறார், ராசிக்குள்ள இருக்கிற செவ்வாயை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க, கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி பேசி சமாதானமாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் பதிமூணாம் தேதிக்கு மேலே வருது. சரியா பயன்படுத்திக்கங்க. அந்த சூழ்நிலையிலையும் நம்ம நம்ம அதீத கோபத்தை ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னா எகெயின் அது கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசிக்குள்ள செவ்வாய் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே எனக்கு தெரியும், நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற வரட்டு பிடிவாதம் வந்துடும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்படுவோம், ரொம்ப சென்சிட்டிவாக இருப்போம், ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக இருப்போம். ஸோ அந்த அமைப்பு இருக்கிறதுனால அந்த கோபதாபங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கணவன் மனைவி உறவுக்குள்ள ஈவன் டிவோர்ஸே வேணும்னு சொல்லி கேட்குற மணவன் ம மனைவியோ அல்லது கணவனோ எப்படி இருந்தாலும் சரி, அவங்க கூட பேச்சுனால மாறிடுவாங்க. ஸோ அதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் பதிமூணாம் தேதிக்கு மேலே. உங்களுடைய துணையே உங்களை தேடி வரும். அதான் இங்கே ஸ்பெஷாலிட்டியே. அவங்களே நம்மளை தேடி வர்றாங்க. என்னென்னப்பா கண்டிஷன் சொல்கிற, எல்லாத்துக்கும் ஓகே, ஆனால் நான் சொல்கிறது நீ கேட்டுக்கோ, செவ்வாய் இல்லையா, நான் சொல்கிறது நீ கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமையோட நம்மகிட்ட பேசுவாங்க. அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணி போயிடுங்க, அவ்வளோதான், சிம்பிள். சார் சின்ன சின்னதாக தான் போயிட்டுருக்கு, வீட்டுக்குள்ளே தான் சார் இருக்கும் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்குள்ள நல்ல அந்யூன்யம் ஏற்பட்டுரும், மிங்கிள் ஆகிடும். சார் திருமணமே ஆகலை கணவன் மனைவி பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வரன் அமைவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருது துலா ராசி அல்லது துலா லக்ன நண்பர்களுக்கு. வரன் அமைஞ்சிடும், கண்டிப்பாக அமைஞ்சிடும், நம்மளை தேடி வரும். இது நாள் வரைக்கும் நம்ம எப்படி எதிர்பார்த்தோமோ அது மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையும். செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே அது ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு வைங்களேன். ஸோ அப்படி ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்குது. திருமணமாகாதவங்களுக்கு கூட கைகூடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, நிச்சயிக்கப்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு செப்டம்பர் மாதம் துளாராசிக்கு. ஸோ ரொம்ப ப்ளஸ் ஆன ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லிடலாம். அப்போது திருமணமாகுது இல்லை ஏதாவது ஒரு சுப நிகழ்வுனா செலவுகள் வரும் இல்லையா, அதை பற்றி அடுத்ததாக பேசுவோம், சரியா? காதல் அமைப்புகள் எப்படி இருக்குது? நான் தெளிவாக சொல்ல போனால் காதல் அமைப்புகளை பற்றி இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷ காலம் துலா வந்து நினைக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா மனசில் இருக்கிற விஷயங்களை வெளிப்படுத்துறதோ, ஆல்ரெடி லவ் பண்ணுறதுங்களா பிரேக்கப் ஆகிறதுக்கும், நம்ம நம்ம க விட்டுட்டு போகிறதுக்கோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் இருக்குதே தவிர அதில் நம்மளுக்கு ஃபேவரான ஒரு அமைப்பு இல்லை. இல்லை சார் இப்போ நல்லா தான் இருந்துட்டு இருக்கேன், இப்போது நல்லா தான் இருந்துட்டு இருக்கேன், நல்ல அந்த லவ் லைஃப் வந்து நல்லபடியாகவே போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. ராகு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்குள்ள அது கட்டாகி போயிடும், எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் சரி. ஸோ வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லு. ஆனால் குழந்தை பிறப்புக்காக குழந்தை பிறப்புக்காக ஏன்னா குருவினுடைய பார்வை ராகுக்கு கிடைக்கிது இல்லையா, குழந்தை பிறப்புக்காக முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைப்பதற்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இது கண்டிப்பாக ஏற்படுத்தி தருது. இது கண்டிப்பாக ஏற்படுத்தி தருது. இந்த மாதம் அதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லிடலாம். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பதினாலாம் தேதி வரைக்கும் பத்தாம் இடத்துல தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முழுக்க முழுக்க உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனை எல்லாமே சுயதொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தால் அதுலேயே தான் இருக்க போகுது முதல் பதினான்கு நாட்களுக்கு. அதன் பின்பு குடும்பத்தை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும், மனைவியை பார்க்கணும், கணவனை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் மாறிடும். ஆனால் முதல் பதினான்கு நாட்களுக்கு நான் உண்டு, என் வேலை உண்டு, என்னோட கடமை என்ன, அதை செய்ய காத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் நிறைய இடர்பாடுகள், ஏன்னா சுக்கிரனே அட்டமாதிபதி, இடர்பாடுகள் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் சமாளித்து ஜெயிச்சிருவீங்க. சுயதொழிலை பொறுத்த அளவுக்கும் துலா ராசிக்கு எந்த தொந்தரவுகளும் இல்லை, நல்லபடியாகவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது சொல்லுது. இதே பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய மாமியாருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். நம்ம தான் அவங்ககிட்ட தேடி போய் பேசுகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுடைய நெகட்டிவை குறைக்கிறதுக்கு உண்டான வழியில் நம்ம ஓட ஆரம்பிச்சிருவோம். அதாவது மாமியார் அம்மாவாக பார்க்க ஆரம்பிச்சிருவோம், அவ்வளோதான், சிம்பிளாக. ஓகே, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கா சாமினா கண்டிப்பாக ஐந்தாம் அதிபதி நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது நன்மையான்னு கேட்டால் என்ன என்னை பொறுத்தளவுக்கு ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது நன்மை தான். வக்ரமாக இருக்கிறார், இன்னும் கூடுதல் நன்மை, அட்வான்டேஜ். ஏன்னா சூரியனுடைய பார்வை இந்த சனி பகவானுக்கு மாத பிற்பகுதியில் கிடைக்குது. அப்போது வேலையில் எவ்வளவு இடைஞ்சல் இருந்தாலும் ஃபைனலாக ஜெயிச்சிருவீங்க. ஒரு ப்ரொ ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம், ஒரு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம், ஒரு இன்சென்டிவ் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்குது, அதுக்காக முயற்சி எடுத்துருக்கிறீங்க. இந்த மாதம் நல்ல இன்சென்டிவ் கிடைக்கலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. இப்போ வேலைக்காக சில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, அதை நம்ம சமாளித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை, பயணத்தை தவிர்க்க முடியாது அப்படிங்கிறது. ஓகே சார், உடல் ஆரோக்கியம் நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல. ஸோ நாலு ஆறு எட்டு பன்னெண்டெல்லாம் தொடர்பு இருந்தாலே உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஆனால் காட் கிரேஸ் என்ன அப்படி தெரியுங்களா, துலா ராசிக்கு நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல வக்ரமாக இருக்கிறார். அப்படிங்கும்போது யார் உடல்நிலையை கெடுக்கணும்னு நினைக்கிறாரோ அவரே உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துது. அதே நேரத்தில் ரெண்டு ஏழுக்கு அதிபதி செவ்வாயினுடைய பார்வை நான்காம் இடத்துக்கு கிடைக்குது.
செவ்வாயினுடைய பார்வை நான்காம் இடத்துக்கு கிடைக்குது பதிமூணாம் தேதிக்கு மேலே. அப்போது செல்ஃபாக நம்மளுடைய உடம்பை நம்மளே சரி பண்ணிக்கலாம். எக்ஸசைஸ் பண்ணுறதோ, வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, இல்லை யோகா, மெடிடேஷன், முத்ராஸ் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நம்மளே நம்மளுடைய உடம்பை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கு வந்துடும். ஸோ அந்த எண்ணம் என்ன ஆகுது அப்படின்னா உங்களுடைய உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துது. வயதானவர்கள் மட்டும் அந்த எக்ஸசைஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து இது பண்ணணும். ஏன்னா அந்த நான்காம் இடத்துக்கு வேற எந்த கிரகத்தினுடைய சுபகிரகங்களுடைய தொடர்பு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கிறதுனால சொல்கிறேன். மூச்சு பிடிப்பெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு வயது முதிர்ந்தவர்களுக்கு. மற்றபடி எல்லாத்துக்கும் நல்லபடியாக இருக்குது. அதாவது உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய க ஆரம்பிக்கும் பதிமூணாம் தேதிக்கு மேலே உறுதியாக. படிப்பு குழந்தைகளோடது அப்படின்னா நல்லாவே இருக்கும், ஒன்றும் தொந்தரவுகள் இல்லை. ஏன்னா புதனுடைய ஆதிக்கம் ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல லாபத்தில் இருந்தாலும் வரக்கூடிய பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அவர் வந்து உச்சமடைகிறார் பன்னிரெண்டாம் இடத்துல. நம்மளோட வீடியோவோட டைட்டில் என்ன கொடுத்துருப்போம்னா ரகசியமான சந்தோஷம், சுகம் சுகமான சுமைகள் உண்டு அப்படின்னு. என்னன்னா பன்னெண்டாம் இடம் சுப செலவுகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, கடைசியில் அந்த ஊடல் அப்படிங்கிற விஷயத்துல அந்த நாலு செவத்துக்குள்ள நடக்கிற விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து ஒன்று சேர்ந்துருவீங்க. அதில் வந்து அந்த ஈர்ப்பு ஆயிடும். பன்னெண்டாம் இடம் பலம் அடையும் போது அயன சயன போக சுகம் கிடைச்சே ஆகணும், கிடைச்சிடும். அப்போ இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ரகசிய சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்காம போறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் கிடைச்சிடும், சந்தோஷமா இருப்பீங்க. அதே நேரத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்து. சுப நிகழ்வுகள் நடக்கும். எப்படி கா கல்யாணம் காது குத்துலேருந்து ஏதாவது ஒன்று நடக்கும். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது போயிட்டு வருவீங்க, சொந்த பந்தத்துக்குள்ளே ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதுக்காக செலவுகளை செய்ய காத்திருப்போம். துணிமணி எடுக்கிறதுலேருந்து கார் பெட்ரோல் டீசல் செலவுலேருந்து ஏதாவது ஒன்று செலவுகள் வந்துடும். எக்ஸ்ட்ராவாக ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் செலவாகிற மாதிரி காட்டுது. சுப செலவுகளாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. என்ன ஒரு தடவை செலவு பண்ணால் போதுமானது, இரண்டு முறை ஒரே விஷயத்துக்காக செலவு செய்யாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. அதுதான் இங்கே முக்கியம். ஏன்னா அது புதனோட வீடாக இருக்குது, புதன் பலமாக இருக்கிறதுனால ஒன்றுக்கு இரண்டு முறை செலவு செய்வீங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் கரெக்டாக இருந்தீங்கன்னா போதும், செலவுகளை தவிர்க்க முடியாது, சுப செலவுகள் வந்தே தீரும். அதான் சுகமான சுமை உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன், ரெண்டாம் அதிபதி கூட தொடர்பு இருக்கணும், இல்லை பெரிய அதிர்ஷ்டங்கள் ஏதும் இந்த மாதம் கிடையாது. வருமானம் எப்படி இருக்குன்னா, எப்போ எங்கேயோ கொடுத்த பணம் நம்மளுக்கு கைக்கு வந்து சேரும். வருமானம் வந்து நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இங்கே நல்லா புரிஞ்சுக்குங்க, வருமானம் தேடி வருது, அதை சரியாக மேனேஜ் பண்ணி செலவை செய்யணும். ஊதாரித்தனமான செலவுகளை செய்வோம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி ராசிக்குள்ளே இருந்தாலே வந்து ஊதாரி செலவு ஊதாரித்தனமான செலவுகள் வந்துடும். அன்வான்டாக நம்மளால் இது இது நம்மளுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்காமையே செலவுகளை செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவன கவனமாக பார்த்துக்கிட்டா நல்லதாக இருக்கும்.
ஸோ கடன் அமைப்புகள், கடன் எதாவது கிடைக்குமானா கடன் கிடைக்கிறதுக்கு போரா போராடி தான் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பேங்க்லாம் மூவ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சிரமம் தான். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தான் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இதை நம்ம ஒரு கைட்லைனாக எடுத்துக்கிட்டு, இதை கோச்சாரப்படி நம்ம சொல்கிறோம், இதை ஒரு கைட்லைனாக எடுத்துகிட்டு உங்களுடைய லைஃப்பை நீங்கள் கரெக்டாக லீட் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தை உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மந்த்தாக மாற்றிக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.